நீங்க பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஓட்டு போடுற 2 லட்சம் பேரும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை வரவேற்கிறார்கள் என்று சொன்னால் ஆட்சி மாற்றத்திற்கு இந்த மக்கள் தயாராகிவிட்டார்கள். 2 லட்சம் பேரு பண்ருட்டி தொகுதியில மக்கள் மனநிலை கொதித்து போயிருக்கிறார். விளம்பரம் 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 இருக்கலாம். பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்கிறார், ஆள் பாதி ஆடை பாதி. எதுவுமே செய்யாம 525 வாக்குறுதியில இன்னைக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன். இங்க நிறைய தாய்மார்கள் வந்து என்னிடத்துல சொன்னாங்க, தம்பி நீங்க அமைச்சரா இருக்கிற போது, edapadiyar முதலமைச்சரா இருக்கிற போது, அம்மா முதலமைச்சரா இருக்கிற போது இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம், ஒரு குடும்பத்துல அவங்க வர்றவங்கெல்லாம் வேலை கொடுப்போம். ஏன்னா அவங்க வாழ்வாதார பிரச்சனை, வேலை செய்ய போறாங்க, சம்பளம் வாங்க போறாங்க. ஆனா இப்ப அதுல என்ன கொடுமை நடக்குது தெரியுமா? அவங்களுக்கு வேலையும் தர்றது இல்ல, சம்பளமும் தர்றது இல்ல, பார்த்த வேலைக்கு நிலுவையில் இருக்கு. அப்புறம் edapadiyar அவர்கள் தான் மாண்புமிகு அமித்ஷாஜி மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து 2999 கோடி, ஏறத்தாழ 3000 கோடி 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு நிலுவையில் இருந்த சம்பளத்தை பெற்றுக் கொடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எந்த கோயில்ல வேண்டுமானாலும் சத்தியம் செய்து சொல்றேன். ஏன்னா அவங்க ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு மக்களை பற்றி சிந்திப்பதில்லை. கொரோனா காலத்திலே கூட உலகம் ஸ்தம்பிச்சிருந்துச்சு. வெளியே பெத்த பிள்ளைய பார்க்க முடியாது, தாயை பிள்ளை பார்க்க முடியாது, உறவுகளை பார்க்க முடியாது. ஆனால் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar முதலமைச்சராக இருக்கிற போது இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே தடை இல்லாமல் அன்றைக்கு வேலை வாய்ப்பை வழங்கியது. இது உண்மை, இதை மறுக்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் என்ன செய்யறாங்க? 39 நாடாளுமன்ற உறுப்பினரை வைத்துக் கொண்டு முந்திரி பக்கோடாவும் காஃபியும் சாப்பிட்டு வந்துடுறாங்க. இன்னைக்கு விளம்பர வெளிச்சத்திலே தான் இருக்கிறதே தவிர உண்மையான நலத்திட்டங்களை எதுவும் செய்யவில்லை. அதே விளம்பர அரசு வெற்று அறிக்கை. மக்களின் சார்பாக கோரிக்கை மனு கொடுக்கிறேன். புதிய பேருந்து நிலையம் அம்மா ஆட்சியில edapadiyar முதலமைச்சராக, அண்ணன் SP Velumani உள்ளாட்சித்துறை அமைச்சராக, உங்கள் வீட்டு பிள்ளை இந்த உதயகுமார் வருவாய்த்துறை அமைச்சராக அந்த இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அந்த பேருந்து நிலையத்தை நீங்க கொண்டு வர்றீங்களா சொல்லுங்க. இந்த டோல்கேட்ல சுங்கச்சாவடியில நான் மனு கொடுக்கிறேன். தேர்தல் வாக்குறுதியில அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் சொன்னாரு, இந்த சுங்கச்சாவடியை நான் ஆட்சிக்கு வந்தா 100 நாள் இல்ல ஒரு நாள்ல அதை தூக்கி எறிவேன்னு சொன்னாரு. 4 ஆண்டு முடிந்து விட்டது. இப்போது மனு தருகிறேன். இந்த மக்களின் சார்பில் அந்த சட்டவிரோதமாக விதிகளுக்கு மாறாக இருக்கிற சுங்கச்சாவடியை அவர் அகற்றி கொடுத்துருவாரா?
மாசம் கரண்ட் பில்லு நாங்க கணக்கீடு பண்ணி மின்சார கட்டணத்தை குறைக்கிறோம்னு சொன்னாரு, அதை குறைச்சிடுவாரா? மனு தர்றேன். சொத்து வரியை குறைச்சிருவாரா? சட்டம் ஒழுங்கு காப்பாத்திடுவாரா? பாலியல் வன்கொடுமையை தடுத்துருவாரா? ரத்த கரை படைஞ்ச அரசு. 25 பேர் விசாரணைன்னு போய் பரலோகத்துக்கு அனுப்பிச்சுட்டாங்க. அதான் இந்த அரசு, ரத்தக்கரை படிந்த அரசு. உலகத்துல 25 பேரை விசாரணை என்று அழைத்து சென்று பரலோகத்துக்கு அழைத்து விட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.